இந்துக்களின் தமிழ் நாட்காட்டியின்படி மொத்தம் 30 திதிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. இந்த திதிகள் சுக்கிலபட்சம், அதாவது வளர்பிறை 15 திதிகள் மற்றும் கிருஷ்ணபட்சம், தேய்பிறை 15 திதிகள் என பிரிக்கப்படுகின்றது. இந்த 15 திதிகளில் மொத்தம் 15 நித்யா தேவதைகள் உள்ளனர். இந்த 15 தேவதைகளும் ஸ்ரீ பரமேஸ்வரி அமிர்த கலைகளாக கருதப்படுகிறார்கள். சரி, இனி ஒவ்வொரு திதிக்கும் உரிய தேவதைகள் யார், அவர்களின் குணாதிசயங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது பிரதமை திதி, ஸ்ரீ காமேஸ்வரி தேவி. அன்பு மற்றும் கருணை. காம என்ற சொல்லுக்கு விருப்பம், அன்பு என்று பொருள். எனவே இவள் அளவற்ற அன்பு, கருணை மற்றும் ஈர்ப்பின் வடிவம். தன் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் இவள் மிகுந்த ஆர்வம் கொண்டவள். இவள் சிவந்த நிற மேனியுடன் பிரகாசிப்பதால் அதற்கேற்ப செந்நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. சிவப்பு மற்றும் தங்க நிறம் இவளின் வடிவத்துக்கு மிகவும் முக்கியமானவை. இரண்டாவது துவிதியை திதி ஸ்ரீ பகமாலினி தேவி அதிதேவதையாக விளங்குகிறாள். இவள் செல்வம், செழிப்பு, ஐஸ்வர்யம், கீர்த்தி, ஞானம் ஆகிய உயர்ந்த குணங்களின் வடிவமாக இருக்கிறாள். இவள் பக்தர்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், நல்ல பேச்சாற்றல் மற்றும் உலகியல் சார்ந்த நல்வாழ்வை அருள்பவள். இவள் பொதுவாக மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. மூன்றாவது திருதியை திதி, ஸ்ரீ நித்யக்லின்னி தேவி. இவள் எப்போதும் கருணையுடன் உருகுபவள். அளவற்ற கருணை, அன்பு மற்றும் தாய்மையின் வடிவம். உலகை ஈர்க்கும் சக்தி இவளிடம் உள்ளது. பக்தர்களுக்கு ஆனந்தம், உத்வேகம் மற்றும் பயத்தை போக்குபவள். இவள் பொதுவாக சிவந்த நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. நான்காவது சதுர்த்தி திதி, ஸ்ரீ பேருண்டா தேவி. இவள் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் கொடிய சக்திகளை அழிக்கும் வடிவம். இவள் எதிரிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டவள். அச்சுறுத்தல்களில் இருந்து பக்தர்களைக் காப்பவள் மற்றும் அனைத்து வகையான பயங்களையும் நீக்குபவள். இவள் துணிச்சல், வீரம் மற்றும் வெற்றியை அருள்பவள். இவள் பொதுவாக நீல நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. ஐந்தாவது panjami thithi, ஸ்ரீ வன்னிவாசினி தேவி. இவள் நெருப்பில் உறைபவள், அக்கினிக்குள்ளேயே வாழ்பவள். இவள் உணவு, அறிவு மற்றும் மாற்றத்தின் சக்தியாக விளங்குகிறாள். இவள் தடைகளை நீக்கி தூய்மை மற்றும் உறுதியை அருள்பவள். இவள் பொதுவாக தீயின் நிறமான சிவந்த அல்லது குங்குமப்பூ நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. ஆறாவது சஷ்டி திதி, ஸ்ரீ மகாவஜ்ரேஸ்வரி தேவி.
இவள் வஜ்ராயுதத்தைப் போன்று மிகவும் சக்தி வாய்ந்தவள் மற்றும் நிலையானவள். இவள் அனைத்து தடைகளையும் உடைத்து எரியும் சக்தி கொண்டவள். பக்தர்களுக்கு உறுதி, வலிமை, பாதுகாப்பு மற்றும் வெற்றியை அருள்பவள். உடலின் உள் வலிமையையும் ஆன்மீக சக்தியையும் மேம்படுத்துபவள். இவள் பொதுவாக சிவப்பு நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. ஏழாவது sapthami thithi. Sri சிவதூதி தேவி. இவள் சிவனின் தூதுவி ஆவாள். சிவனின் கட்டளைப்படி செயல்பட்டு துஷ்ட சக்திகளை அழிப்பவள். பக்தர்களுக்கு பாதுகாப்பு, வீரம், துணிச்சல் மற்றும் விரும்பியதை அடையும் சக்தியை அருள்பவள். இவள் தனது சக்தியால் எதிரிகளை வென்று பக்தர்களுக்கு அமைதியையும் வெற்றியையும் உறுதி செய்பவள். இவள் பொதுவாக சிவப்பு நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. எட்டாவது astami thithi. Sri Tvarita தேவி. துவரிதா என்றால் வேகமான என்று பொருள். இவள் பக்தர்களுக்கு விரைவான பலன்களை அருள்பவள். இவள் அனைத்து விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விரைந்து காப்பவள். பயணங்களின் போது பாதுகாப்பு அளிப்பவள். பக்தர்களின் கவலைகள், பயங்கள் மற்றும் தடைகளை விரைவாக நீக்குபவள். இவள் பொதுவாக பச்சை நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. ஒன்பதாவது nawami thithi. Sri Kulasundari தேவி. குல என்றால் பாரம்பரியம், வம்சம் அல்லது குழு. சுந்தரி என்றால் அழகானவள். இவள் குலத்தின் அழகிய தேவியாகவும் வலமையாகவும் திகழ்கிறாள். குடும்பம் மற்றும் பரம்பரையின் சௌபாக்கியம், ஒற்றுமை மற்றும் நல்லுறவை அருள்பவள். பக்தர்களுக்கு அழகு, வசீகரம், மகிழ்ச்சி மற்றும் சமூகத்தில் செல்வாக்கு ஆகியவற்றை வழங்குபவள். இவள் ஞானத்தையும் கலைகளையும் மேம்படுத்துபவள். இவள் பொதுவாக தங்க நிறம் அல்லது பிரகாசமான மஞ்சள் நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 10வது thasami thithi. Sri Nithya தேவி. நித்யா என்றால் நிலையானவள், முடிவில்லாதவள், அழிவற்றவள் என்று பொருள். இவள் காலத்தின் சக்தி மற்றும் பிரபஞ்சத்தின் நிலையான தன்மைக்கு அதிபதி. பக்தர்களுக்கு நிலைத்தன்மை, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் அழிவற்ற ஆனந்தத்தை அருள்பவள். மாற்றம் இல்லாத தெய்வீக சக்தியின் வடிவம். இவள் பொதுவாக சிவப்பு நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 11வது eakathasi thithi. Sri நீலபதாகா தேவி. நீலபதாகா என்றால் நீல நிறக்கொடியை உடையவள் என்று பொருள். இவள் வெற்றி, வீரம் மற்றும் தைரியத்தின் வடிவம். போர்க்களத்தில் எதிரிகளை அழித்து பக்தர்களுக்கு வெற்றியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்பவள். அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளும் மன உறுதியை அருள்பவள். இவள் தடைகளை நீக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பவள். இவள் பொதுவாக நீல நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 12வது துவாதசி thithi. Sri Vijaya தேவி.
விஜயா என்றால் வெற்றி என்று பொருள். இவள் அனைத்து முயற்சிகளிலும் உறுதியான வெற்றியையும் செழிப்பையும் அருள்பவள். இவள் தடைகளை நீக்கி துணிச்சல், தன்னம்பிக்கை மற்றும் இலக்குகளை அடையும் ஆற்றலை வழங்குபவள். வாழ்க்கை மற்றும் ஆன்மீக பாதையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பவள். இவள் பொதுவாக சிவப்பு நிறப் பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 13வது திரியோதசி thithi. ஸ்ரீ சர்வமங்களா தேவி. சர்வமங்களா என்றால் அனைத்து மங்களங்களையும் அருள்பவள் என்று பொருள். இவள் மகிழ்ச்சி, நல்வாழ்வு, செழிப்பு மற்றும் அனைத்து சுப நிகழ்வுகளுக்கும் அதிபதி. குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சந்தோஷத்தையும் வழங்குபவள். வாழ்க்கையில் எந்தவித துக்கமும் இன்றி அனைத்து அம்சங்களிலும் நன்மையையும் சுபத்தையும் அருள்பவள். இவள் பொதுவாக சிவப்பு அல்லது பொன்னிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 14வது சதுர்த்தசி thithi. ஸ்ரீ ஜ்வாலாமாலினி தேவி. ஜ்வாலாமாலினி என்றால் தீப்பிழம்புகளினால் மாலை அணிந்தவள் என்று பொருள். இவள் மிகவும் உக்கிரமான மற்றும் சக்தி வாய்ந்த வடிவம். அனைத்து எதிர்மறை சக்திகள், எதிரிகள் மற்றும் தடைகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டவள். பக்தர்களுக்கு பாதுகாப்பு, வீரம், துணிச்சல் மற்றும் எதிர்ப்புகளை வெல்லும் சக்தியை அருள்பவள். இவள் பொதுவாக அக்னியின் நிறமான சிவப்பு அல்லது பிரகாசமான காவி நிற பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. 15வது powrnami மற்றும் amawasai thithi. ஸ்ரீ சித்ராதேவி மகா நித்யா. சித்ரா என்றால் அதிசயமான, வியத்தகு அல்லது பல்வேறு வண்ணங்களைக் கொண்டவள் என்று பொருள். இவள் காலத்தின் முழுமையான சுழற்சியையும் powrnami மற்றும் amawasai பிரதிபலிப்பவள். அனைத்து நித்யா தேவியரின் சக்திகளையும் ஒருங்கிணைத்து பிரபஞ்சத்தின் முழுமையான சக்தியையும் அழகையும் கொண்டவள். பக்தர்களுக்கு முழுமையான ஆனந்தம், ஞானம் மற்றும் மோட்சத்தை அருள்பவள். இவள் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய மகாசக்தி. இவள் பொதுவாக பல வண்ணங்களைக் கொண்ட அல்லது பிரகாசமான வெண்மை, சிவப்பு பட்டாடையை அணிந்திருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. ஏனெனில் இவள் அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கியவள். எனவே நாம் அந்தந்த திதிகளில் அதற்குரிய தேவதைகளை வணங்குவதன் மூலம் அவர்களின் பலனை முழுமையாக பெற முடியும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.